இப்போ இதுக்கு ஃபண்டு எப்படி மத்திய கவர்மெண்ட் எவ்வளோ கொடுக்குது, மாநில அரசாங்கம் எவ்வளோ கொடுக்குது?
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 60%, மாநில அரசாங்கம் வந்து 40% இதுக்கு பணம் கொடுத்துட்டு வராங்க.
இது வரைக்கும் அந்த பள்ளிகளில் வந்து எத்தனை குழந்தைகள் அதில் பயன்பெற்றிருக்காங்க 2009லேருந்து இப்போ வரைக்கும்?
அதாவது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எல்கேஜியில் மட்டும் ஒரு 1.25 லட்சம் குழந்தைகளை சேர்த்துறாங்க
ஓஹோ, தமிழ்நாடு முழுக்க
தமிழ்நாடு முழுசும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைச ஒவ்வொரு வருஷமும் 1.25 லட்சம் குழந்தைகள். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தில் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க.
படிக்கிறது 8வது வரைக்கும்.
எல்கேஜியில் ஜாயின் பண்ணிங்கன்னா 8வது வரைக்கும் 10 வருஷம் வந்து ஃப்ரீயாக படிச்சுக்கலாம் தனியார் பள்ளிகளில்.
ம். ஓ, இப்போ இதில் 40% தமிழ்நாடும் மத்திய கவர்மெண்ட்டை 60% கொடுக்குது.
ஆமாம், 60% கொடுக்குறாங்க.
இப்போ எங்கே பிரச்சனை தொடங்குச்சு? இப்போ எத்தனை குழந்தைகளுக்கு அமௌண்ட் வராமல் இருக்குது? இது என்ன விவகாரம் சொல்லுங்கள்.
மொத்தமாக இந்த பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை கடந்த 4 வருஷமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த 2 வருஷமாக பணம் கொடுக்கல. ஒரு 2 வருஷம் மத்திய அரசாங்கம் கொடுக்காட்டியும் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பணம் கொடுத்தாங்க.
ஓ, அந்த மத்திய அரசாங்கம் கொடுக்குறதையும் ஸ்டேட் கவர்மெண்ட்.
கொடுக்குறதையும் சேர்த்து ஸ்டேட் கவர்மெண்ட் பணம் கொடுத்தாங்க.
ம்.
இந்த 2 வருஷம் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஸ்கூல்களுக்கு பணம் கொடுக்கல.
ம்.
அப்போது இந்த 2 வருஷமாக அந்த ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் அரசாங்கத்துக்கிட்டிருந்து பணம் வராமையே இந்த அட்மிஷனை போட்டு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க.
ஓஹோ.
அவங்களுக்கும் சிரமமான ஒரு பிரச்சனை தான். ஏன்னா அவங்க டீச்சர்ஸுக்கு சேலரி கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் இருக்குது, பில்டிங்ஸ் இருக்குது, அவங்களுக்கும் காஸ்ட் இருக்குது. அப்போ அவங்களுக்கும் இவங்க வந்து பணம் கொடுக்கல. இது ஒரு பெரிய இஷ்யூ தான். ஒரு சட்டத்தை வந்து ஒரு அரசாங்கம் 2 பேரும், ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் 2 பேரும் முறையாக அமுல்படுத்தாமல் இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம். அது கல்வியில் விளையாடுறது ரொம்ப ஆபத்தான்.
ரொம்ப ஆபத்து மட்டும் இல்லை, எதிர்கால தலைமுறையை நாசம் பண்ணக்கூடிய வேலை.
ம்.
நீங்கள் இவ்வளவு வருஷம் கழித்து இந்த கல்வி உரிமைங்கிறது ஒரு சட்டமாக உருவாக்கிட்டோம். இந்த சட்டத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட்கிட்ட இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு இஷ்யூவில் பணம் கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் 140 கோடி மக்களுக்கு அரசாங்கமாக இருக்கக்கூடிய இந்த பிரைம் மினிஸ்டர்ஸ், இந்த அமைச்சரவை, அந்த ஏழை குழந்தைகளுடைய கல்வியை பற்றி கூட நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்கன்னா நீங்கள் எதுக்காக ஆட்சியில் இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு கொடுங்கோலன்கிற கேள்விப்பட்டிருக்கும் இல்லையா, ஹிட்லர் குழந்தைகளை கொன்னான்னு சொல்லி. நான் கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த குழந்தைகளுடைய கல்வியை கொலை செய்கிறீங்களே, நீங்கள் எப்படி மனிதாபிமானம் மிக்க ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியும்?
மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் வந்து அந்த குழந்தைகளினுடைய கல்வியை பற்றி கவலைப்படாமல் பணம் கொடுக்காம இருக்கீங்கன்னா, அந்த குழந்தைகளுடைய கல்வியை அழிக்கிறீங்கன்னு சொன்னால் எப்படி மனசு வருதுன்னு கேட்குறேன் உங்களுக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஆட்சியை வந்து இன்றைக்கு இந்தியா முழுசும் கொண்டாடுறாங்கன்னு சொன்னால் வருத்தமாக இருக்குது.
இப்போ மற்ற மாநிலங்கள் எல்லாம் மத்திய அரசு கொடுக்குதா? எந்த மாதிரி அங்கே நிலைமைங்க இருக்குது?
மத்திய அரசாங்கம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க.
ம் ம்
நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி இதையில் வந்து நீ சைன் போட்டீங்கன்னா நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ம் அது எப்போ கொண்டு வந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி?
அது கடந்த 2021.
இப்போ கொண்டு வந்தது ஒரு 4 வருஷம் ஆச்சு.
ஆமாம், இப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, NEPயில் நீ சைன் பண்ணு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
ம்.
பிளாக்மெயில் பண்ணுறாங்க.
அது NEPங்கிறது என்னது?
தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் ஒரு கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறாங்க. அந்த கல்விக் கொள்கை வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும்
ம்.
அந்தந்த ஸ்டேட்டினுடைய கொள்கைக்கு முரணாக இருக்கும்போது அந்த மாநிலங்கள் அதை எதிர்க்கிறாங்க.
ஓ,
இப்போது தேசிய கல்விக் கொள்கை பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை வந்து ஆதரிக்கிறாங்க.
உதாரணத்துக்கு ம் ம் ம்.
ஆனால் தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கை தான் வேணும்னு சொல்கிறோம். அப்போ நீ வந்து மும்மொழி கொள்கையை ஆதரிச்சா தான் நான் பணம் கொடுப்பேன்னு சொல்கிறது தப்பு. கல்வி அப்படிங்கிறது வந்து அந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய அந்த கடமை, அந்த உரிமை, அந்த பொறுப்பு ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கிட்டையும் இருக்குது. அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி கல்வியை வடிவமைக்கக்கூடிய அந்த அந்த அதிகாரம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு இருக்கணும்.
கல்வி கொடுக்கறது அதிகாரம். ம் ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 3 வயசு குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்கணுங்கிறத டெல்லி தான் தீர்மானிச்சது அப்படின்னு சொன்னால் எதுக்கு ஸ்டேட்டு, எதுக்கு ஸ்டேட்டில் ஒரு முதலமைச்சர்? எங்களுக்கு திமுக மேலேயோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மேலேயோ பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட,
பாஜக. ம் ம்.
எந்த கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட, ஈவன் பிஜேபி கவர்மெண்ட் இங்கே இருந்தால் கூட அந்த அரசாங்கத்துக்கு ஒரு அதிகாரம் இருக்கணும்.
இங்கே இருந்தால் கூட ம் ம் ம்.
இப்போது மெடிக்கல் காலேஜை தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துது. இந்தியாவில் தலை சிறந்த மருத்துவக் கல்லூரியை தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துது. தலை சிறந்த பொறியியல் கல்லூரி அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி கல்லூரிகளை தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துது. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துது. விவசாய கல்லூரியை தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துது. அப்போது உயர்கல்வியில் இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்குது. அப்போது உயர்கல்வியவே இவ்வளோ சிறப்பாக ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும்போது ஒரு எல்கேஜியில் படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன படிக்கணுங்கிறத டெல்லியிலிருந்து தான் நீ முடிவு பண்ணுவேன்னு சொன்னால் எதுக்கு ஸ்டேட்டு? ஸ்டேட்டே வேண்டாம், கலைச்சிடலாம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டே ஒன்று இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா பாலிசியும் நீ டிசிஷனில் எடுக்க அங்கே தான் இருந்தால் எடுப்ப. ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு மூணாவது படிக்கிற குழந்தைக்கு வந்து டெல்லி தான் நீ என்ன படிக்கணுங்கிறத முடிவு பண்ணுறான்னு சொன்னால் ஸ்டேட் கவர்மெண்ட்டே வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அடிப்படை உரிமையை பறிப்பதற்கு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணிட்டான். நீ கல்விக் கொள்கை வடிவமே, அதை நீ கொடு, தேவையானதை நாங்கள் எடுத்துக்கிறோம், தேவையில்லாத நாங்கள் விட்டுறோம், அது எங்கள் பிரச்சனை, ஸ்டேட்டோட பிரச்சனை. நீ இதையை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் பணம் கொடுப்பேன்னு சொன்னீங்கன்னா நீ என்ன இலவசமாக கொடுக்குறியா? பிரைம் மினிஸ்டர் வீட்டிலிருந்து பணம் கொடுக்குறாரா? ஸ்டேட் கவர்மெண்ட் வரி கொடுக்குறாங்கல்ல, இங்கிருந்தான மக்கள் வரி பணத்தில் தான் நீ எடுத்துகிட்டு போகிற. இந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதுன்னு கேட்குறேன். இந்த பிளாக்மெயில் பண்ணுறது இந்தியாவினுடைய அடிப்படை உரிமைக்கு எதிரானது. இது சாதாரண பிரச்சனை இல்லை. மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த அயோக்கியத்தனம் இந்தியா முழுசும் கோடிக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பணும். இன்னைக்கு நேபாளத்தில் கிளம்புற மாதிரி கிளம்புனா தான் இந்த அரசாங்கம் கம்முன்னு இருப்பாங்க.
இப்போ இது மாதிரி தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்காம நிறுத்தியிருக்காங்களா? மற்ற மாநிலங்கள் ஏதாவது எடுத்துக்கணும்?
கேரளா, வெஸ்ட் பெங்கால்
ஓ, அங்கேயும் இதே மாதிரி தான்.
இதே மாதிரி தான்.
இல்லை இருமொழி கொள்கை தானாங்க, இல்லை வேறு காரணங்கள் இருக்கா?
அங்கே வேறு காரணங்கள், பல்வேறு காரணங்கள் அந்தந்த ஸ்டேட்டுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வேற கட்சியை ஆளுகின்ற மாநிலங்களுக்கு ஒரு நெருக்குதல் ஏற்படுத்துறது.
ஏதாவது ஒரு வகையில் இருக்குதுல ஏற்படுத்தும்.
இப்போ என்னென்னா, காசை கொடுக்க மாட்டேன், நீ ஏற்றுக்கிட்டா தான் காசை கொடுப்பேன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு யோசிச்சு பாருங்க.
இல்லை, இன்னும் ஒரு பக்கம் யோசிச்சா தமிழ்நாடு வந்து கல்வியில் ரொம்ப டாப்பில் இருக்குது. பல்கலைக்கழகங்கள் வழியாக மருத்துவக் கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி எல்லாமே டாப்பில் இருக்குது. அப்போ ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இதை வந்து குறுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு கொடுத்த மாதிரி இருக்கு.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி
ம்.
அவங்களுக்கு என்னென்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி. எதிர்கட்சிகள் எங்கே இருந்தாலும் அந்த மாநிலத்திற்கு இந்த மாதிரி பணம் கொடுக்க மாட்டேன்னு பிளாக்மெயில் பண்ணால் அதை கேட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க. இது தவறு. இது வந்து மத்திய அரசாங்கம் செய்கிறது வந்து ஹிட்லரை விட கொடுமையான வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். இது ரொம்ப ஆபத்தானது.
இப்போ இந்த பிரச்சனை வந்த பின்னாடி 2021க்கு பின்னாடி இந்த பில்லு இந்த இதில் சைன் பண்ணலங்கிறக்காக பண்ணும்போது அப்போ ஏதோ சில பல பள்ளிக்கூடங்கள் வந்து அந்த அமௌண்ட்டு போட்டு அவங்களே இலவசமாக கல்வி கொடுத்துட்ருக்காங்க, பணம் வரும் நம்பிக்கையோடு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் எல்லா பள்ளிக்கூடங்களும் அப்படி பண்ணுன்னு சொல்ல முடியாது. நீ போய் வேறு ஸ்கூலில் சேர்ந்துக்கோ, ஏதாவது ஒரு நெருக்கடி குழந்தைகள் கொடுக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள் வருதா?
இல்லை அந்த குழந்தைகளுக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்குறாங்க.
எந்த மாதிரியெல்லாம் வந்திருக்குது உங்கள் பார்வையில்?
பணம் கொடு, கவர்மெண்ட் பணம் வரும்போது நான் திருப்பி வாங்கிக்கோங்க, எங்களால் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி பெற்றோர்களை ப்ரெஷர் பண்ணுறாங்க.
நீங்கள் திருப்பி வாங்கிக்குவீங்களா? ம். ம். ம்.
அவங்களுக்கு வழி இல்லாமல் ஏற்கனவே இந்த மாதிரி ஆப்ஷன் இல்லைன்னு சொன்னால் வேறு ஏதோ பள்ளிக்கூடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்திருப்பாங்க.
ம். சேர்த்திருப்பாங்க. இப்போ போய் திடீர்னு
இப்போ போய் திடீர்னு வந்து அவங்ககிட்ட பணம் கேட்கும்போது அவங்க வேற எங்கேயும் மாற்றவும் முடியாமல் பணத்தையும் புரட்டவும் முடியாமல் லட்சக்கணக்கான குழந்தைகள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 லட்சம் குழந்தைகள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
ம். ஓஹோ!
அந்த பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க. பல பெற்றோர்கள் எங்கிட்ட இதையெல்லாம் சொல்லியிருக்காங்க, எங்களால் முடியல, பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில் அந்த குழந்தைய கூப்பிட்டு வர முடியல.
ஆ.
ஏன்னா அந்த குழந்தை வந்து பழகிரும்.
இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஒரு அது அது சர்க்கம்ஸ்டன்சஸ், அந்த அது வந்து ஃப்ரெண்ட்ஸுகளை முதல் கொண்டு அந்த குழந்தைங்க பழகி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதோட சூழ்நிலை சர்க்கம்டன்ஸ் எல்லாம் அது ஃப்ரெண்ட்ஸ் முதற்கொண்டு. ம்.
அப்போ திடீர்னு வந்து என்கிட்ட காசு இல்லாதனால நான் வேறு ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லி அந்த குழந்தை வந்து மனசில் நீங்கள் உள்ளே கொண்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், அது எவ்வளோ கஷ்டப்படுன்னு யோசிச்சு பாருங்கள்.
ஆமாம். ம் ம் ம்.
அட இவங்களுக்கெல்லாம் படிக்கிறாங்க, நம்ம அப்பா பணம் இல்லை, நம்மளை வந்து இந்த ஸ்கூல் விட்டு வெளியே நீக்கிறாங்க, வெளியே எடுக்கிறாங்க, நம்ம என்ன போய் பண்ணுவோம்? அப்போ அந்த குழந்தைக்கு சின்ன சின்ன பிஞ்சு மனசில் எவ்வளோ வலி இருக்கும். நான் கேட்குறேன், இந்தியாவினுடைய பிரதம மந்திரி இதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா? இவங்கெல்லாம்
இப்போ அப்படி வெளியே அனுப்பப்பட்ட குழந்தைகள் ஏதாவது நீங்கள் சந்திச்சிங்களா?
இல்லை, இது வந்து இல்லை, இது என்னென்னா ஒரு பெரிய நெருக்கத்தில் ஏற்படுத்துகிறாங்க.
வெளியே வந்திருக்காங்களா?
பல குழந்தைகள் வெளியில் வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்து வெளியில் வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ. தவிக்கிறாங்க. சில பேர் கடனை வாங்கி எப்படியாவது கட்டிடுறாங்க.
கடனை வாங்கி எப்படியாவது கட்டிடுறாங்க. இது பல குழப்பத்துக்கு இன்னைக்கு வழிவகுத்திருக்குது.
மொத்தமாக இந்த 4 வருஷத்தில் எத்தனை குழந்தைகள் அப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க?
இல்லை, இந்த 2 வருஷம்தான் இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வருஷம்தான் எல்கேஜியே சேர்த்துறதில்ல,
அது எல்கேஜியே சேர்த்துறதில்ல. ஓ, போன வருஷம் வரைக்கும் சேர்த்திட்டாங்க, ஆனால் அமௌண்ட் வரல.
சேர்த்திட்டு இருந்தாங்க, அமௌண்ட் வரல. இந்த வருஷம்தான் எல்கேஜி சேர்த்தவே இல்லை.
ஓ.
இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்னென்னு கேட்டால், மத்திய அரசாங்கம் பிரச்சனை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ம்
ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த விஷயத்தை இப்போ 4 வருஷமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ம். இவங்க நிதி இருக்க ஆதாரங்களை உருவாக்கி போட்டு இது பண்ணியிருக்கலாம்.
ஒன்று. இன்னொன்று வந்து நீங்கள் மத்திய அரசாங்கத்தின் மேலே போன வருஷமே வழக்குக்கு போயிருக்கணும்.
ஆ,
இப்போது போன வருஷம் வழக்குக்கு போயிருந்தீங்கன்னா வழக்கு நடந்து இந்த
அது நம்ம உரிமை இல்லையா? அந்த உரிமையை கிளைம் பண்ணணும்ல, அப்போ கோர்ட்டுக்கு தானே போகணும்.
அப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு தானே போகணும். நீங்கள் அவன் கொடுக்கல, நீங்கள் கேட்டு பார்க்குறீங்க, கொடுக்கல, பல கடிதம் எழுதுறீங்க, அவன் அக்செப்ட் பண்ணல.
ம்.
நீ NEP implement பண்ணால் தான் காசு கொடுப்பேன்னு அவன் கிளியர் கட்டாக சொல்லிட்டான். அதுக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போயிருக்கணும். போன வருஷம் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் அந்த குழந்தைகளை அட்மிட் பண்ணியிருக்கலாம். ஏப்ரல் 20ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகும்,
ஓஹோ. அப்போ தான் நம்ம போர்ட்டல் ஓப்பன் பண்ண போட முடியும்.
போட முடியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம்.
போர்ட்டல் ஓப்பன் பண்ணாமல், ஓப்பனும் பண்ணல, ஓப்பன் பண்ண மாட்டேன்னு சொல்லலை,
போர்ட்டலை ஓப்பன் பண்ணலையா? ம். சரி, அந்த தகவலே இல்லை.
தகவலே இல்லை.
ம். இன்றைக்கி அடிச்சு அடித்து பார்க்க வேண்டியது, ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலைன்ட்டு உட்காந்துக்க வேண்டியது.
நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் ஆகலைன்னு எல்லாம் வந்து அந்த இ சேவை மையத்தில் ப்ரௌசிங் சென்டரில் போய் ஒவ்வொரு குழந்தைகளும் என்ன பண்ணுவாங்க, டெய்லி ஓப்பன் ஆகிருக்குதா ஓப்பன் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
ஐயோ, பேரண்ட்ஸாக அலைஞ்சிட்டு இருந்திருப்பாங்க.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டாவது ஓப்பனாக இருந்திருக்கணும்.
ம்.
மத்திய அரசாங்கம் நான் குற்றவாளி தான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும்.
அட்மிஸ்
ஒன்று, உங்கள்கிட்ட காசு வந்தால் தான் சேர்த்துவோன்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா போன வருஷமே நீ வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீ ஏப்ரல் 20ஆம் தேதி போர்ட்டல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே மத்திய அரசாங்கத்துக்கிட்டேருந்து பணம் வரலைன்னா நாங்கள் இந்த வருஷம் வந்து RTE admission போட மாட்டோங்கிறத நீ டிக்ளேர் பண்ணியிருக்கணும். நீங்கள் டிக்ளேர் பண்ணியிருந்தா நாங்கள் ஏற்கனவே கோர்ட்டுக்கு போயிருப்போம்.
நீ என்ன பண்ணுறேனே தெரியாமல் நாங்கள் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கவே முடியல.
நீங்கள் எந்த வகையில் எப்படி கோர்ட்டுக்கு போனீங்க? அப்போ இதுக்கு முன்னாடியே கோர்ட்டுக்கு எப்படி போனீங்க?
நாங்கள் எப்படின்னா ஏப்ரல் 20ஆம் தேதி போர்ட்டல் ஓப்பன் பண்ணணும்னு இவங்க ஓப்பன் பண்ணல.
ம்.
நாங்கள் அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சோம்.
இந்த வருஷம்தான் ஏப்ரல் 20ஆம் தேதி கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆமாம், இல்லை வருஷம் வருஷம் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க, பிரச்சனை இல்லை,
பண்ணலை. அதனால எதுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. இந்த வருஷம் ஓப்பன் பண்ணலைங்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணோம், ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு அப்புறம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் நாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுவோம்.
இந்த வருஷம் ஓப்பன் பண்ணலை. ம். சரி.
நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், லேட் ஆச்சு, பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அப்போ தொடர்ச்சியாக ஒரு 3 கடிதம் நாங்கள் போட்டோம். மே 20ஆம் தேதி போர்ட்டல் அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம் ம்
13ஆம் தேதி வரைக்கும் இவங்க ஓப்பன் பண்ணதுனால நான் மே 13ஆம் தேதி ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணிட்டேன்.
ம் ம். சரி.
நான் தொடர்ச்சியாக அதை கவனிச்சுட்டே வந்துட்டுருக்கேன்.
ம் ம்.
அப்போ என்னென்னா, நான் வந்து 13ஆம் தேதி
கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க.
கேஸ் ஃபைல் பண்ணிட்டேன் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே.
யார் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க? ஆ. ம்
ஏன் நான் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே மட்டும்தான் கேஸ் ஃபைல் பண்ணுறேன்னு சொன்னால், இந்த வரவு செலவெல்லாம் எனக்கு தெரியாது.
ம் ம்.
இவங்க எவ்வளவு கொடுக்கணும், எப்போ எப்போல்லாம் கொடுக்கணும், அந்த விவரம் யாருக்கு தெரியும்?
இவங்க மத்திய அரசுக்கிட்ட எவ்வளோ வாங்கணும், இவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும், அதெல்லாம் மத்திய அரசு தான்.
வாங்கணும், இவங்க என்ன கேட்டிருக்கிறாங்க, இது இந்த கணக்கு வழக்கெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டு.
கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை தான் பண்ணும். ம் ம்
அப்போது முறைப்படி நீ வந்து யார் கேட்கணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் பணத்தை கேட்கணும்.
ம் ம்.
எனக்கு வந்து பணம் வரல, இப்போ நான் கேட்குறேன்னு வச்சுங்களேன், நீ ஸ்டேட் கவர்மெண்ட்டே கம்மன் இருக்காங்க, ஏன் நீ எதுக்கு வந்தேன்னு கேட்பான்ல.
நீங்கள் டைரெக்டாக கேட்க முடியாது. ம். நீ எதுக்கு வந்த, போ அங்கேயே போ அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க. அப்படியே கேட்டாலும் அப்படித்தான் நடக்கும்.
அப்படியே கேட்ட ஸ்டேட் கவர்மெண்ட்டே பணம் கேட்கல, நீ என்ன பணம் கொடுக்குறது, அங்கே போயிட்டு வா.
ம். நீ முதல்ல அங்கே போயிட்டு வா அப்படித்தான் சொல்லுவாங்க. கீழ் கோர்ட்டில் இல்லாமல் மேல் கோர்ட்டுக்கு எதுக்கு வந்தேன்பாங்க. கரெக்டு தான்.
இப்போ நான் வந்து என்னென்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பணம் கொடுன்னு சொல்லி நான் கேட்க முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்டிருக்கணும்.
ம் ம் ம். எனக்கு என்ன ஆதாரம் இருக்குது கேட்குறதுக்கு, அது ஒன்று இருக்குது.
ஆதாரம் இருந்தால் கூட இவனே கம்மன் இருக்கும்போது நான் எப்படி கேட்க முடியும்?
இருந்தால் கூட அது நீ எதுக்கு கேட்க முடியும்?
சம்மந்தப்பட்டவனே கம்மன் இருக்கும்போது இப்போ நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், ஓகேங்களா, பணம் வரலைன்னா நானே கேட்கலிங்க போது இன்னொருத்தனை எப்படி வந்து கேட்பான்?
ஆமாம் பா. ம் ம். இன்னொருத்தர் வந்து கேட்க முடியும்.
எடுத்தையுமே கேட்ட மாட்டேன், அவனே கம்மன் இருக்கான், நீ எதுக்கு உனக்கு எந்த வேலைன்னு கேட்பாங்களா இல்லையா?
ம் ம் ம்
அப்போது நம்ம என்ன கேட்டோம்னா, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அட்மிஷன் போடு,
ம்
1.25 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, அதனால் நீங்கள் வந்து அட்மிஷன் 1.25 லட்சம் பேர் போன வருஷம் 1.25 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க.
ம். அதாவது எல்கேஜி சேர்றவங்க மட்டும் 1.25 லட்சம் குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க. ம் ம் ம்.
அப்போ அதனால் கிட்டத்தட்ட அதை விட ஒரு 10,000 பேர் சேர்ந்து தான் இந்த வருஷம் வரும் வாய்ப்புகள் இருக்குது.
அதிகமாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டை நீ அட்மிஷன் போடுன்னு கேட்குறோம். அப்போது கோர்ட் வந்து இப்போ நான் என்ன நினைக்கிறோமோ அது வந்தது பாருங்கள், கோர்ட் வழியாக.
ம்
கோர்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கூப்பிட்டுச்சு.
ம் ம்.
இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல கோர்ட்டில் வந்து சொல்கிறாங்க.
அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
நம்ம என்னென்னா, நீ கோர்ட்டில் சொன்னதை ஏற்கனவே இந்த மக்களுக்கு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா?